Hi friends, this video sponsored by Buymote Shopping app.
Hi friends, this video is sponsored by Buymote Shopping app. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டை கிரேவி செய்வது எப்படி, சுவையான முட்டை கிரேவி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க.
நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டை கிரேவி. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முட்டை கிரேவி
என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா?
வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கணும். பற்ற வச்சுட்டு சட்டியை வச்சுட்டு சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டோன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு மிளகாத்தூள், சோம்பு, சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அதையும் நல்லா வற்ற வைக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அந்த மசாலா வாசம் போனதுச்சுன்னா நல்லாயிருக்கும். மசாலா போட்டிருக்கோம்ல, அதை வாசம் போகணும். அதுக்காக பச்சை வாசனை போயிடுச்சுன்னா அதுக்காக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வற்ற வைக்கணும். அதை வற்ற வைக்கிறதுக்கு முன்னே நம்ம அடுப்பில் வந்து முட்டை வேக போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த முட்டையை போய் உரிச்சிட்டு வரலாம். இது அது வரைக்கும் கொதிக்கட்டும். முட்டை உரிச்சாச்சு. உரித்ததுக்கப்புறமா அதை அந்த மசாலாவோட போட்டு நல்லா கிண்டி விட்டு அதில் மல்லித்தழை போட்டோம்னா சுவையான முட்டை கிரேவி ரெடி. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு தொட்டுக்கலாம், புளிக்குழம்புக்கு தொட்டுக்கலாம், குருமா வச்சாலும் தொட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் நீங்கள் வைக்கலாம். பிரியாணிக்கு கூட வைக்கலாம் சைடிஷாக. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சிங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.